பெருமாளே இல்லாத திவ்ய தேசமா? இங்கு பெருமாள் யாரு தெரியுமா? தாயார் மட்டுமே மூலவராக காட்சி தரும் அதிசய divyadesam இது. 108 திவ்ய தேசங்களின் வரிசையில் இரண்டாவதாக நாம் தரிசிப்பது திருக்கோழி, அதாவது உறையூர். இந்த திவ்ய தேசத்தின் தனிச்சிறப்பு இங்கு தாயாரே முதன்மை தெய்வம். இங்குள்ள தாயார் கமலவல்லி நாச்சியார் என்றும் பெருமாள் அழகிய மணவாளர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஒருமுறை சோழ மன்னன் நந்தசோழன் தாமரை குளத்தில் மலர்ந்த தாமரையில் பச்சிளம் குழந்தை வடிவில் தாயாரை கண்டெடுத்து அவளை தன் மகளாக வளர்த்து கமலவல்லி என்று பெயரிட்டார். கமலவல்லியை வளர்த்தபோது ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் ரங்கநாதர் மீது அளவு கடந்த காதல் கொண்டார். ஸ்ரீரங்கத்தின் பெருமாள் ஒரு நாள் உறையூர் வந்து கமலவல்லியை திருமணம் செய்து தன் சன்னதிக்கு அழைத்துச் சென்றார். தனது மகளை திருமணம் செய்து கொண்ட பெருமாளுக்கு இங்கு சன்னதி இருந்தும் இக்கோயில் இன்றும் நாச்சியாருக்கே முன்னுரிமையும் முக்கியத்துவமும் கொடுத்து தாயாரின் சக்தியை நிலைநிறுத்துகிறது. தாயார் சன்னதியில் துவங்கிய பெருமாளின் வாழ்க்கை இங்குதான் அழகிய மணவாளராக துணை நிற்கிறது. தாயாரின் கருணை இருக்கும் இடத்தில் எந்த துயரமும் நம்மை நெருங்காது. தாயார்தான் இங்கு பிரதானமாய் அருள்வதால் நாம் அனைத்து நன்மைகளையும் பெறுவோம். தாயார் நம்மோடு இருக்கும் வரை வாழ்வில் குறையொன்றுமில்லை.